ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் அதிரடியாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன ஜோதிட தாள்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஜோதிட தாள்கள் மட்டும் கிடையாது, ஆன்மீக ரீதியான ஒரு முக்கியமான பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க என்னங்கிறத பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு முடிந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டு பிறந்துருச்சு. பிறந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டுடைய மிக முக்கியமான பலன்களை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டு எப்படி மிகப்பெரிய சம்பவங்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ராசி பலனாக ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கும்பம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கும்பம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ கும்ப ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத எல்லாமே வந்து சொல்ல போகிறேன். ஸோ எல்லா பலன்களையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து பாருங்கள். பார்த்து தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதே போல் இன்னைக்கு ஒரு அற்புதமான நாள். இந்த ஆண்டுடைய முதல் மார்கழி பௌர்ணமியானது இன்னைக்கு வந்திருக்கு. இன்னைக்கான இந்த பௌர்ணமியில் ஆன்மீக ரீதியான சில விஷயங்களும் செய்யணும். அதை செய்யறதுனால உங்கள் லைஃப்பில் நிறைய நன்மைகள் நடைபெறும். ஸோ அது என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஆக்சுவலி இந்த வீடியோ ரொம்பவே சுவாரஸ்யமாக ரொம்பவே இதாக இருக்கும், யூஸ்ஃபுல்லாக. அதனால் வீடியோ பார்க்குறவங்க வீடியோவை கும்ப ராசிக்காரங்க ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கான பலன்கள் பரிகாரங்கள் எல்லாமே தெரிஞ்சு பயன்பெற முடியும். சரி, ஃபஸ்ட்டு பலன்கள் வாங்க என்னங்கிறத பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு பலன்கள் கும்ப ராசிக்காரங்களுக்கு என்னங்கிறத இப்போ தெளிவாக சொல்ல போகிறேன். கும்ப ராசிக்காரங்களுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த புத்தாண்டு ராசி பலன் ஜனவரி ஒன்று முதல் டிசம்பர் முப்பத்தொன்று வரை கரெக்டாக இருக்கும். ஸோ கும்ப ராசிக்காரங்களுக்கு ஆக்சுவலி இந்த புத்தாண்டு எப்படி இருக்கும், இந்த புத்தாண்டில் நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறுமா, உங்களின் பலம் என்ன, பலவீனம் என்ன, கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன, இந்த மாதிரி நிறைய குறித்து இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ளுங்க. வாங்க பார்க்கலாம். ஸோ சனி பகவானுடைய கனிவான கருணையோ செவ்வாய் ராகு குரு ஆதிக்கமும் உடைய கும்பராசி அன்பர்களுக்கு பிறந்திருக்கக்கூடிய இந்த ஆங்கில புத்தாண்டு சிறந்த பலன்களை சீராக தருகின்ற வகையில் அமையப்போகுது. சிலருக்கெல்லாம் சொத்து வாங்கக்கூடிய யோகமானது உண்டாகும். அதை விட ஆபரண சேர்க்கையோ அதிகரிக்கும். எத்தனை இடர்பாடுகள் வந்தாலும் சனி கொடுத்தால் யார் தடுப்பார் என்ற நிலையில வெற்றிகரமான ஆதாயம் கிடைக்கும். தொழில்துறையில முன்னேற்றம் உண்டாகி கையில தாராளமாக பணம் புழங்கும். திட்டம் போட்டு செயல்படுத்த நினைத்த புதிய தொழில் இப்பொழுது சாத்தியப்படும். வாழ்க்கை பாதையில ஒரு துளி பிரகாசிக்கும். இந்த ஆங்கில புத்தாண்டு யோகமாக அமையும் சொன்னா அது மிகையாகாத உண்மை. இப்ப கிரகங்களுடைய சஞ்சார அடிப்படையில என்ன சம்பவம் நடக்கும் அப்படிங்கிற பலன்களை உங்களுக்கு சொல்ற, வாங்க பார்ப்பீங்க.
ஃபஸ்ட்டு சனி பகவானுடைய சஞ்சாரம். இடமாறாமல் இந்த ஆண்டில் அருள்பாலிக்கக்கூடிய சனி பகவானுடைய கருணையால் வாகன வசதிகள் உண்டாகும். தடைப்பட்ட வேலைகள் வெற்றிகரமாக நடந்தேறும். தொழில் துறையில் எதிர்பாராத முன்னேற்றமானது கிடைக்கும். வருமானம் அதிகரித்து வங்கி இருப்பானது உயரும். நீண்ட நாள் ஆசை நிறைவேறுகின்ற வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ சனி பகவானுடைய சஞ்சாரத்தால் இந்த மாதிரியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் என்பது குறிப்பிடப்படுது. அதுக்கப்புறமா ராகு கேதுவுடைய சஞ்சாரம், இதனால என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிற, வாங்க பார்ப்பீங்க. ராசியிலே நிற்கிறார் ராகு கேது, ஏழாவது இடத்துலையும் இருப்பார். ஸோ குடும்பங்களில் சில குழப்பங்கள் வரலாம். தம்பதியருக்கு மத்தியில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். உறவினர்களுக்கு பிரச்சனைகள் காரணமாக அமையலாம். இருப்பினும் இந்த நிலையில மாற்றம் ஏற்பட்டு குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைக்கும். வழக்குகளில் வெற்றி கிடைக்கும். நவம்பர் பதிமூணாம் தேதி ராகு கேது இடமாறி நிற்கிறார். இந்த காலகட்டத்தில் அனைத்து பிரச்சனைகளும் ஒரு முடிவுக்கு வரும். மனைவி வகையில் ஆதாயம் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்படுது. அப்புறம் குரு பகவானுடைய சஞ்சாரம். ரேகஸ்தானத்தில் நிற்கக்கூடிய குருவின் அருளால் ஆன்மீகத்தில் அதிக நாட்டமானது ஏற்படும். வியாபாரம் ஏற்றிறக்கமாக இருந்தாலும் வருமானத்தில் குறைவு இருக்காது. தொழிலுக்கு இருந்த எதிர்ப்பு நிலைகள் மாறும். குழந்தை பாக்கியத்திற்காக பரிகாரம் செய்து ஏக்கத்தோடு இருப்பவர்களுக்கு உரிய பலன் கிடைக்கும். அக்டோபர் இருபதாம் தேதி சிம்மத்துக்கு செல்கிறார். இதுவரை இருந்த சிரமங்கள் சிக்கல்கள் அனைத்து விலகி நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க. வீடு வாங்கக்கூடிய யோகத்தை குரு ஏற்படுத்துவார். பூர்வீக சொத்துல இருந்த வில்லங்கம் விலகும். வீட்டில் சுப காரியங்கள் நடக்கும். தொழிலுக்கு உதவியாக அமைகின்ற நல்ல நண்பர்களை ஏற்படுத்தி கொடுப்பார். வெளிவட்டார செல்வாக்கு அதிகரிக்க குரு பகவான் அனுக்கிரகம் செய்ய போகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் சூரியனுடைய சஞ்சாரம். ஆக்சுவலி சூரியனுடைய பயண பாதையில் இந்த கட்டங்கள் நிற்கின்ற பொழுது வெற்றி வாய்ப்புகள் சூரியனால் அதிகரிக்கப்படும். மார்ச் பதினைந்துலேருந்து ஏப்ரல் பதிமூணு, ஜூலை பதினேழுலேருந்து ஆகஸ்ட் பதினேழு, செப்டம்பர் பதினெட்டுலேருந்து அக்டோபர் பதினேழு இந்த நாட்களில் இரண்டு மடங்கு லாபத்தை சூரியன் கொடுப்பார். மனதில் அழுத்தத்தை கொடுத்த வழக்குகளை உங்களுக்கு சாதகமாக மாற்றுவார். தொழிலில் மேன்மையை தருவார். உத்தியோகத்தில் ஒரு நிலையான இடத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். அரசியல்வாதிகளுடைய செல்வாக்கு அடித்தளம் அமைப்பார். அரசு ஊழியர்கள் தனலாபம் அடைவீங்க. எதிர்பார்த்த அரசாங்க உதவிகள் வெற்றிகரமாக கிடைக்கும். ஸோ கிரகங்கள் சஞ்சாரத்தினால இப்படிப்பட்ட பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதில் பொது பலனாக பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டு உங்களுடைய வாழ்க்கையில் வசந்த வீசப்போகுது. பொருளாதார நிலையில் புது பொலிவு வந்து ஏற்படும். மெயினாக குடும்பத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கலகலப்பான சூழ்நிலை நிலவும். கணவன் மனைவிக்கிடையே ஒரு வகையான அன்பு பரிமாற்றம் அதிகரிக்கும். பொன்பொருள் சேர்க்கையால் பெண்களுடைய சந்தோஷம் வந்து மேலோங்கும்.
அப்புறம் திருமணம்ல உரிய காலத்தில் மகளுக்கு திருமணம் நடக்கவில்லையே என்ற பெற்றோர்களுடைய ஏக்கம் முடிவுக்கு வரும். அப்புறம் அரசியல்வாதிகள் உயர்வுக்கான அடித்தளம் அமைத்து செல்வாக்கு உங்களுக்கு அதிகரிக்கும். கலைத்துறையில் கூட சின்னத்திரை கலைஞர்களுக்கு சிறப்பான வாய்ப்புகள் அமைந்து வருமானமானது பெருகும். வியாபாரத்தில் கமிஷன் வியாபாரம் கை நிறைய லாபம் கிடைக்கும். வாகன பிராப்தி உண்டாகும். பொது பலனாக உங்கள் ராசிக்கு இப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும். அப்புறம் ஃபைனலாக உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப பலன்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஃபஸ்ட்டு அவிட்ட ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்த கும்பம் ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. அற்புதமான யோகத்தை அள்ளித்தரக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். கழுத்து நெருக்கிய கவலைகளிலிருந்து விடுபடுவீங்க. தொழில் முயற்சிகள் வெற்றியாக மாறும். தொழிலில் ஊழியர்கள் பிரச்சனையால் பாதிப்படைந்த தொழில் உங்களுடைய முயற்சியால் வளர்ச்சியடையும். ரியல் எஸ்டேட் பிரச்சனை தீர்வுக்கு வரும். பங்கு பரிவர்த்தனையில் எதிர்பார்த்த லாபம் கைக்கு வந்து சேரும். எலக்ட்ரானிக் தொழிலில் ஆதாயம் கிடைக்கும். பணியாளர்கள் அரசு ஊழியர்களுக்கு அற்புதமான காலம். எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். வேலை பார்க்கக்கூடிய இடத்துல செல்வாக்கு அதிகரிக்கும். பெண்கள் குழந்தை பாக்கியம் இல்லாமல் மனம் குமுறிய பெண்களுக்கு தீர்வு கிடைக்கும். வாழ்க்கை இழந்த பெண்களுக்கு வசந்த காலம் திரும்பும். ஆரோக்கியத்தில் நீர்க்கட்டி பிரச்சனையால் வேதனைப்பட்ட பெண்களுக்கு ஒரு விடிவு உண்டாகும். உடல்நல சீராக மாறும். அப்புறம் சதயம்ல பிறந்த கும்பம் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தடுத்த அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வீடு தேடி வரும். நினைத்த காரியத்தை நடந்த நண்பர்கள் உதவியாக நிற்பாங்க. வாக்கு திறமையால் செல்வாக்கு உயரும். தொழிலில் சனி பகவானுடைய அனுக்கிரகத்தால் இரும்பு தொழிலை ஏற்றம் உண்டாகும். சிறிய வியாபாரிகள் பெரிய லாபத்தை பெறுவீங்க. வாகன தொழிலில் வசப்படும். எலக்ட்ரானிக் அழகு சாதனங்கள் ஃபைனான்ஸ் தொழிலில் ஏற்றம் கிடைக்கும். திரையுலகினர் புகழும் பணமும் பெறுவீங்க என்பது சொல்லப்படுது. அப்புறம் பணியாளர்கள் அரசு ஊழியர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் பதவி உயர்வு உண்டு. வேலை இடத்துல மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். தனியார் துறை ஊழியர்களுக்கு ஊதிய உயர்வு உண்டு. கல்வியில கூட ஆசிரியர்களுடைய மனம் கோணாமல் நடந்து கொள்ள வேண்டும். மேற்படிப்புக்கான சிந்தனையை வளர்த்து கொள்ள வேண்டும். ஆரோக்கியத்துல கண்புரை நோய் பாதிப்பு இந்த காலகட்டத்தில் சீராகும். குறை தீர்ந்த மகிழ்ச்சி உண்டாகும் ஆரோக்கியத்துல. அப்புறம் புரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களை பிறந்த கும்பராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. தொழில் தொடங்க ஆசைப்பட்டீர்கள் அல்லவா, அதை இப்பொழுது நிறைவேற்றி கொள்ளுங்க. உங்க முயற்சி வெற்றியாகி அதிக நன்மைகள் கிடைக்கும். அடுத்தடுத்த லாபமும் அதிகரிக்கும். தொழிலில் சின்ன துறையில சிறப்பான முன்னேற்றம் உண்டாகும். உள்ளூர் வெளியூர் ஏற்றுமதி இறக்குமதி தொழில்களில் சூடு பிடித்து நடக்கும். தொழில்கள் தொழில்நுட்பத்தில் புதிய மாற்றமானது உண்டாகும். பணியாளர்கள் அரசு ஊழியர்களுக்கு பதவி மாற்றம் ஏற்படும். மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். எதிர்பார்த்த ஊதிய உயர்வு கூட கிடைக்கும். பெண்கள் திருமண வயதினருக்கு ஏற்ற வரன் அமையும். குழந்தை இல்லாதவர்களுக்கு அந்த குறை நீங்கும். பணியிடத்துல செல்வாக்கு அதிகரிக்கும். ஆரோக்கியத்துல தொந்தரவு தந்த நோயாள்களிலிருந்து விடுபடுவீங்க.
எறும்பு போல் சுறுசுறுப்பாக இயங்கக்கூடிய நிலைக்கு உடல்நிலை சீராகும். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும். ஸோ உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப கும்ப ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ண பலனை தெரிஞ்சிருப்பீங்க, தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. இன்னைக்கு நீங்கள் ஆன்மீக ரீதியாக செய்ய வேண்டியது என்னென்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிவன் கோவிலுக்கு போய் சிவபெருமான ஆருத்ர தரிசனம் பண்ணிட்டு வர்றது தான். இதை செய்தாவே ஆண்டு முழுக்க உங்களுக்கு மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது. அதனால் இந்த ஒரு விஷயத்தை செய்திடுங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் கும்பராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த பலனை பார்த்து இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயன் பெறலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.